அருணை தள்ளி போயிரு. புதுமா ஒரு
Maadu ரிவர்ஸ்ல வந்து வெளியே வர எடுத்து நொறுக்குறா நொறுக்குறா நொறுக்குறா. KTR KTR நடத்துற Jallikattu நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கடா. இடைக்காட்டூர் இடைக்காட்டூர் யாத்திரப்பா சண்டால போகிறா அப்பா சாமி.
ஒரு கட்
கேடிஆர் வழங்கும் டைனிங் டேபிள்.
கற்பன்காலை மதுரை மெடிக்கல் செந்தில் தமிழ்நாடு பாரம்பரிய Jallikattu Maadu வெற்றி பெற்றது.
கேடிஆர் வழங்கும் டைனிங் டேபிள். கேடிஆர்
வர்ற மாட்டு பேரு கரண்டாப்பா.
கேடிஆர் வழங்கும் டைனிங் டேபிள்.
அன்பு நகர் கேடிஆர் பிரேமாடு. மாட்டின் பேர் கரண்ட். தம்பி டெஸ்ட் வந்தா வச்சு பாத்துட்டு என்னடா இது பாப்பா கண்டுபிடி பாண்டி கோயில் மாடியா.
கேடிஆர் வழங்கும் டைனிங் டேபிள்.
இடைக்காட்டூர் மேலத்தெரு குட்டமுருகன் சார்பா வந்த மாடு பாண்டி கோயில் மாடு. பிடிச்சுக்க ஒரு பிடி.
கேடிஆர் வழங்கும் உயர் கட்டில்.
கேடிஆர் வழங்கும் ஒரு வயர் கட்டு பரிசு மாலை கொட்டுது.
உயர் கட்டில்.
கேடிஆர் வழங்கும் ஒரு வயர் கட்டு. இடைக்காட்டூர் மேலத்தெரு குட்டமுருகன் சார் வந்த மாடு விட்டாய் தம்பி. மாடு வெட்டி விட்டுறது தம்பி சர்க்கஸ் அடிக்குது. மாடு வெட்டி. சிவகங்கை மாவட்டம் காஞ்சிரங்கால் நாச்சியப்ப கோணம் அம்பலம் நினைவாக முடிச்சாலை நாட்டினம் பாதுகாப்போம் இன்ஜினியர் அன்பு ஆனந்த் அருள்மாடியா. மாட்டின் பேர் குரு.
கேடிஆர் வழங்கும் உயர் கட்டில்.
கேடிஆர் வழங்கும் ஒரு வயர் கட்டு. சிவகங்கை மாவட்டம் காஞ்சிரங்கால் நாச்சியப்ப கோனார் அம்பலம் நினைவாக முடிச்சாலை நாட்டினம்.
ஏ மாடு ரிட்டனு. ஏ தம்பி மாடு ரிட்டனு. ஏ மாடு
ஆத்தாடி ஆத்தா ஓடுறா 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 சண்டா போகல. டிக்கே வேணும் ஏத்துறா. ஓசிலே ஓட்டே போட்டு போயிரு. அப்புறம் ஓ பாசிட்டிவ் அடைஞ்சிடும். இன்ஜினியர் அன்பு ஆனந்த் அருள்மாடு. மாட்டின் பேர் குரு. குரு ஆத்தி என்னமோ நடக்குது.
அருணை தள்ளி போயிரு. அருணை அருணை தள்ளி போயிரு. புதுமா ஒரு
மாடு ரிவர்ஸ்ல வந்து வெளியே வர எடுத்து KTR KTR நடத்துற Jallikattu நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கடா. இடைக்காட்டூர் இடைக்காட்டூர் யாத்திரப்பா சண்டால போகிறா அப்பா சாமி.
ஒரு கட்
பேயாட்டம் ஆடி பிடிச்சா மாடு வெட்டி விட்டுறது.
கட்டில் வாங்க.
வெள்ள புல்லட்டு மதுரை மாவட்டம் பல்லு பாலா தோடுராசா தம்பிக்கு.
ஒரு டைனிங்
ஆறுமணி வெள்ளை புல்லட்டு குலோஸ். வெள்ளை புல்லட்டு குலோஸ். ஏ மாடுடா மாடுடா குலோஸ்ரா மாடு.
கட்லு
ஒரு கட்லு. மாட்டின் பேர் மட்டி. சிவகங்கை பனங்காடி ராஜசேகர் மாடியா.
ஒரு கட்லு சூப்பரா.
சுத்து மாடு பிடிச்சுக்க ஒரு பிடி. மாடு வெட்டி விட்டு மாடு.
ஒரு dining table.
Madurai five star groups D S P Lilly Grace Vijay Kumar நினைவாக கீர்த்தனா ஸ்ரீ மாடு. மாடு வெட்டி விடு. பொம்பளை பிள்ளைக்கு மாதிரி நல்லா மல்லிகை பிடிச்சி அழகா கூட்டி வந்திருக்காங்க.
Theni Maadu புலிகுட்டி ருத்ரா பழனி மாடு.
ஏய் மாடு மாடு ரிட்டனியா?
ஏ மாடு அப்படின்னா அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது.
மாடியா?
மாடு வெட்டி விட்டது.
ஓ பாசிட்டிவ் உடஞ்சாதான் தெரியும். அண்ணே மைசூர்
சிவகங்கை மாடு கொந்தகை ஆதியார் மேல் அம்பலம் வழக்கறிஞர் டைமன் குட்டா.
ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி பின்னால மாடியா தம்பி வழக்கறிஞர் ஓசியிலே ஓட்டை போட்டு போயிரு.
அண்ணே அண்ணே மாடு ரிட்டர்ன் சார். காவல்துறை இந்த வண்டியை பாட்டு சார்.
மாடு வெட்டி விட்டது.
அப்படியே காவல்துறை
மாட்டின் பேர் பட்டாகத்தி. ஐயோ டேய் என்னடா பேர் வச்சிருக்கீங்க? அதிகாரி இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நாகமலை புதுக்கோட்டை சித்ரா காபி பார் சார்பாக மாடு வெட்டி விட்டது. சிவமித்திரன் மாடு.
ஒரு டைனிங் டேபிள் பா.
சிவமித்திரன் மாடு கொலாசுரா குண்டு தம்பி மாடு வெட்டி விட்டது.
போச்சுடா போச்சு. ஏன்டா
என்னடா ஆச்சு? எம்ஆர் சின்ன புகழ் மாடியா?
மாடு போச்சுடா போச்சுடா.
கதவை சாத்துறா, கதவை சாத்துறா, கொலாசுரா கொலாசுரா. டேய் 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 அவன் காப்பாத்துக்கிறா.
அண்ணே வர மாட்டேன்.
ஆத்தாடி ஆத்தா உன் சாமி சந்திரன் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் மாடியா? மாங்குளம் பார்த்திபன் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் மாடு.
ஒரு ஒரு டைனிங் டேபிள்
சட்டப்படி குத்திவிடான். வக்கீல் மாடுபா பிஆர் சார்பாக வந்த மாடு. மாடு வெட்டி விட்டது. தொட்டுப்பார்.
ஒரு டைனிங்
கருப்பு மர புல்லட்டா மர பகுதே மகர் மாடு.
ஒரு டைனிங் டேபிள்
மாட்டின் பேர் அழகு. மாட்டின் பேர் அழகு.
ஒரு டைனிங் டேபிள். மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன்.
ஏ மாடு வருதா?
அப்படியே விட்டுறேன், சேர்ந்து போட்டோம் தம்பி. மாடு ரிட்டனியா? மாடு ரிட்டனு.
விஎன்எஸ்என்ஸ். ஏ மாடா ஓடுறா. அட குல டேய் பின்னால மாடு இருக்குடா தம்பி. டேய்
ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங் டேபிள் ரோசா பூ குலுக்குது. தம்பி எச்சரிக்கையா இருங்க, பின்னால மாடு நிக்குது. அதோட சேர்ந்து ஓடி நினைக்கிறோம். ஆர்வ மாதிரியா போச்சுடா, கையில கொண்டு போகுது.
எப்படா கட்டிட்டு போவா நீ? டவுசரோட தான் போவியா?
இனி எப்படிடா தமிழருக்கு மானம் தாண்டா முக்கியம். அந்த போயிட்டு கையில கொண்டு வருதுடா கொடுக்குறது. அருமை. கையில கொடுத்துரு சாமி. உன் அண்ணன் விட்டு கையில கேட்கிறேன் பாரு, குடு குடுன்னு கேட்கிறேன் பாரு. சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
டேய் டேய்
சிவகங்கை செல்வி திருப்பரம்புதூர் கேஎம்ஏ சிவா குட்டி நண்பர்கள் மாடு.
ஒரு கட்லியா வர்ற மாட்டுக்கு ஒரு கட்லு.
மாட்டின் பேர் சிவா. உனக்கு கையில உன் மாடு கொடுக்காத போல. சிவகங்கை செல்வி திருப்பரம்புதூர் கேஎம்ஏ சிவா குட்டி நண்பர்கள் மாடு. மாட்டின் பேர் சிவா. அந்த கையிலே உள்ள போட்டு போயிருச்சுடா உன் மாடு. கொண்டே ஒழிச்சு வச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். குலாசரா தம்பி. அருமை அருமை அருமை. எப்படி பழகிருக்கேன் பாரு.
அப்படியே
மாடு வெட்டி விட்டது. அன்பில் மாடா ஜேபி பிரதர்ஸ் மாடு.
வெளில வச்சுக்கிற போடியா, வெளில போயா, வெளியில போட்டு.
தம்பி பின்னால மாடு இருக்கு, எச்சரிக்கையா இருங்க.
ஒரு டைனிங் டேபிள் டைனிங் டேபிள் போற மாட்டுக்கு
மாடு வெட்டி விட்டுறது. மேலூர் சின்ன சொரக்குண்டு கிருஷ்ணகுமார் என்ன மாடியா? விட்டுறாங்க தம்பி, விட்டுறாங்க. மாடு பிடி மாடு.
டைனிங் டேபிள் வாங்கிக்கோ.
ரோலக்ஸ்
சொல்லிக்கிட்டு இருக்கேன், உள்ள இருக்காங்க.
பாசாங்கரை வன்னிய பெருமாள் பத்திரகாளி அம்மன் கோயில் மாடு.
சார் போலீஸ் அதிகாரி வெளியே சொல்றவங்களா?
மாட்டின் பேர் ரோலெக்ஸ். தம்பி கீழே இருங்க, பேருக்கான ஆறு இருக்க கூடாது.
அண்ணன் Jallikattu நாயகன் K T R வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஆறு மடா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு வருது, ஓடிப்போ.
ஒரு கட்டியா, ஒரு கட்டில், ஒரு கட்டில் பிடிச்சுப்பா.
களமே ஆதர பூதியா. மணப்பறை தொழிலதிபர் சுப்பாய் உடையார் மாடு. சுப்பாய் உடையார் மாடு ஒரு ஆள் பிடி. ஆறு மடா.
ஒரு கட்டில்
டை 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 மாடு வெற்றி பெற்றது.
கட்டில தள்ளி போயிடுற, தள்ளி போயிடுற.
சிவகங்கை சீமை திருப்பணம்புதூர் மொட்டையன் சாமி துணை அகிலன் தினேஷ் முருகன்.
ஏய் டேய், அப்புறம் பிரைஸ் இல்ல, போட்டு போயிரு.
ஏ அத்தி ரெண்டு பூச்சி.
பிரைஸ் இல்ல, இல்லைன்னா பிரைஸ் இல்ல, தள்ளி போயிரு.
சரி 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 பத்து ரூபாய் போட்டு யாரு என்னடா ஒன்று ஏதோ ஒரு பூச்சி மாதிரி வந்திருக்கு.
அங்கிட்டு போய் அடி, அங்கிட்டு போய் அடி.
இருங்க இருங்கண்ணே இருங்கண்ணே, குஷிப்படுத்த நேரம். அவங்களால எங்கிட்ட பால் கடையில இருந்து தூக்கிட்டு வந்துட்டாங்கப்பா.
டைனிங் டேபிள் வாங்கி,
மாடு வெட்டி விட்டு ஓட்டத்தை பத்தி வேங்கை மாடு.
ஒரு டைனிங் டேபிள்,
புதுக்கோட்டை மாவட்டம் சம்பட்டி சம்பட்டி விடுதி அஞ்சான் என்ஜன் குரூப்ஸ். சூப்பர் மாடு வெட்டி விடுது.
டைனிங் டேபிள் பா.
மதுரை மாவட்டம் பாண்டி கோயில் பாண்டிசாமி மாடு. விட்றாய் தம்பி விட்றாய். மாடு வெட்டி விடுறது. சக்குடி முப்படி மாடு வருது, ஓடி. தலைவர் Jallikattu இன் ஜாம்பவான், Jallikattu இன் ஆட்ட நாயகன், Jallikattu இன் போர்வால், Jallikattu இன் தந்தையாக அழைக்கப்படும் பி ஆர் முப்படி வருப்பா. பி ஆர் முப்படி பிடிச்சா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
Jallikattu இன் தந்தையாக விளங்கி கொண்டிருக்கும் நமது பி ஆர் அவர்கள் மாடு. அழகா அழகா முப்படி போயிட்டு வர செல்லம் மாடு வெட்டி விடுது. அஞ்சானஞ்சர் சீமான் முரசு மாடியா ஏ கே எஸ் நண்பர்கள் மாடு.
ஒரு கட்டியா, ஒரு கட்டில்,
அந்தமான் மணிபாஸ்கர் தவமணி நினைவாக கண்டவராம்பட்டி சீமான் முரசியா.
ஒரு கட்டில்,
அந்தமான் மணிபாஸ்கர் தவமணி நினைவாக கண்டவராம்பட்டி அஞ்சானஞ்சன் சீமான் முரசு மாடியா ஏ கே எஸ் நண்பர்கள். ஆறுபடா டை ஆறுபடா ஒரு ஆளு டேய் ரெண்டாட்டம் விளையிட்டீங்க. நீ ஒரு ஆள் விலகுனா மாடு வெட்டி விட்டுருது, மாடு வெட்டி விட்டுருது.
ஒரு கட்டில் வாங்கிக்க,
ஒரு கட்டு வாங்கி தீனா ஸ்போர்ட்ஸா என்ன எழுதிருக்கீங்க? ஏய் சர்க்கோசா இருக்காங்கடா
ஏய், அவன் எவ்வளவு எவ்வளவு நேரம் பண்ணிட்டு இருக்காங்க, அதுல அடிச்சு வெட்ட முடியாது.
தம்பி.
போங்கடா, அடுறாங்களா? டேய், அந்த மாடு ஒரு மணி நேரம் இருக்கான்.
தம்பி சேட்டை பண்ணாங்க. Super super. அட விடுறா அந்த மாடு போகட்டும்.
வாங்கிக்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஹீரோ இங்க வாங்கிக்க.
கத்துறதுல வெட்டி விட்டுரு. Tamilnadu Jallikattu பேரவை தலைவர் Jallikattu நாயகன் Jallikattu இன் தந்தை என்று அழைக்கப்படும் பி ஆர் அவர்களது கோயிலுக்கான சக்கடி முப்படி கோயில் மாடியா.
முப்புளி
டை டை ஆறுமடா.
ஒரு பீரோ, ஒரு மர பீரோ, ஒரு மர பீரோ, ஐம்பதாயிரம் மதிப்புள்ள மர பீரோ.
ஆ சூப்பர் சூப்பர். ஒரு மரம் மாடு வெட்டி விட்டுரு.
K T R
அகில இந்திய பாராளுமன்ற கௌதம் பிரதேச மாடு. மாட்டின் பேர் நேதாஜி.
ஒரு டைனிங்,
பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி.
ஒரு கட்லு,
கௌதம் ஏப்பாங்கள உட்கார்ந்து நகர்த்திக்கிட்டே இருக்க தம்பி, எனக்கு இடைஞ்சலா இருக்குங்க. என்னை போட்டு நச்சு எடுக்கிறாங்கப்பா. டேய் மாடு வெட்டி விடு.
கட்லு கட்லு வாங்கிங்க, கட்லு
ஒரு ஆள் பிடி. அஞ்சூர் நாடு பெத்தனந்தல் பாசப்பறவை முனீஸ்வர மாடு. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடு.
வாங்கிக்க.
மாடு வெட்டி விடு. மாடு வெட்டி விடு.
கேடிஆரின் தவ புதல்வி ஹாசினி நாச்சியார் அழகர் மலையான் காலை. நாச்சியார் அழகர் மலையான் மாடு புடிச்சு பார், தொட்டு பார்.
ஒரு ஆள் பிடி. அதை விட்டுட்டேன்.
பாசமலர் பரத்சேர்வனுடைய அன்பு தங்கை நாச்சியார் அழகர் மலையான் காலை.
கொடூரமா வருதுடா. அனல் பறக்க, விசில் பறக்க, களமே அதிர போதியா. ஓடிப்போ. இடைக்காட்டூரே அதிரப்பா. வானம் கீறி இடிக்க, பூமி நடுநடுங்க, காளைகள் துடி துடிக்க, கட்டிட காளைகள் கட்டி தழுவ. இதோ காசி நாச்சியார் மாடு வருது. தோட்டப்பா. இது ஆறு சிமெண்ட் கலர் சட்டை இங்க வந்து ஏறி இருக்க. மாடு அவுக்க வந்தியா? சரி பாத்துரு, டிக்கிய மேல ஏத்திக்க, ஓசில ஓட்டை போட்டு போயிரு. அழகுடா கொலாசுடா.
ஆரா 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 சூப்பரா
ஏ ஆத்தி, என்ன கோபம் வீரர்களே. ஐயா ஆமாப்பா, அங்கே கிளம்பே அதிர்தியா.
நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கு. கேடிஆரின் தவ புதல்வி ஹாசினி நாச்சியார் அழகர் மலையான் காலை நொறுக்கி எடுத்துக்கிட்டு.
பி ஆர் Jallikattu பேரை ஜனா சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் மனோஜ்பட்டி அன்பு சாம்ராஜ்யம் கூழுப்பானை மாடு. தம்பி மாட்டுக்கு பேரு கூழுப்பானையா தம்பி?
ஐயா பாரியா
தம்பி மாட்டின் பேர் கூழுப்பானை.
டைனிங் டேபிள் அப்ப வாடி வாசல் நிக்கிற வீரர்கள் திரும்பி பார்த்துக்கங்க, அங்க நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கு மாடு.
நீ முடிஞ்சா மோந்து குடி. கூழுப்பானை நொறுக்குதா நீங்க நொறுக்குறீங்களா பாத்துருவோம்.
ஹாசினி நாச்சியார் அழகர் மலையான் மாடு நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கு.
ஆறுபடா கூழுப்பானை குளோஸ். மாடு வெட்டி விட்டு
ஒரு டைனிங் டேபிள் வாங்கிங்க. டைனிங் டேபிள் எங்கிட்ட தான் வாங்கிக்க, இங்கிட்ட தான் வாங்கிங்க.
திருச்சி முதல் லால்குடி வட்டம்.
டைனிங் டேபிள் வாங்கிக்கங்க.
வீரர்களை எச்சரிக்கை.
விலைக்கு விலைக்குங்க.
ஆத்தாடி ஆத்தா, சூப்பரியா சூப்பரியா சூப்பரியா, நொறுக்குதுடா நொறுக்குதுடா.
ஒரு கட்டு
ஆறுமை மாடு வெட்டி விட்டுரு.
ஒரு கட்டு வாங்கிக்க. இப்ப போன மாட்டுக்கு டைனிங் டேபிள்
இப்ப வர்ற மாட்டுக்கு சொல்லுப்பா, மாடு வெட்டி விட்டுரு.
ஒரு டைனிங் டேபிள். டேய் அஜா அஜா இறக்கு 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 விடு அஜா விரட்டி விடு அஜா.
நல்லா போட்டுக்கிறா ராக்கெட்டு.
டேய் விலைக்கு மாட்டு பிரைஸ் கிடையாது.
ஐயோ குலோசுற மாடு பிடி மாடு ராக்கெட்டை ஏறி ஓட்டிட்டே ஒருத்தன் கணேஷ் பாண்டி மாடு மாடு வெட்டி விட்டுரு.
டைனிங் டேபிள் வாங்கிக்கங்க தம்பி. இப்ப மாடு பிடிச்ச வீரர் நம்பரை காமிங்க.
புதுக்குளம் we Pudukulam Ayyanar சார்பாக
மாடு பிடிச்ச வீரர்
ஆண்டிய
நூத்தி முப்பத்தஞ்சா?
ஏய் ஏய் காலம் இருக்குப்பா.
ஒரு டைனிங் டேபிள் வர்ற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்.
ஏய் காலம் மேல தூக்கு, சாக்கிரதா இருக்கணும். காலம் மேல தூக்கு,
அண்ணே அண்ணே மாட்டுக்கார விளைக்குங்க.
மொழியை உடச்சு விட்டுரு. அப்புறம் வெள்ளாங்குளம் ரவிக்குமார் மாடு, குமரன் மருது கால மருது வருது மருது வருதியா பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி. Super super. மாடு தூக்கி போட்டு முடிச்சு விட்டு போயிருச்சு. மாடு சார்பாக காடம்பட்டி சிங்கார மாடியா அகனார்கள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
Jallikattu வர சந்தோஷ் அவத்துக்கு இருக்காரு, அருமையா ஓடுறாரு தம்பி சந்தோஷ். தம்பி நீங்க ஆள் நல்லா இருக்கீங்க, மாடு நல்லா.
ஒரு பீரோப்பா, ஒரு பீரோ, ஒரு பீரோ, மர பீரோ, ஐம்பதாயிரம் மதிப்புள்ள மர பீரோ பரிசு போல கொட்டுது.
ஒரு பீரோ ஒரு பீரோ அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
தமிழ்நாட்டிலேயே எந்த ஒரு ஜல்லிக்கட்டுலயும் மர பீரோ போட்டது கிடையாது.
மாடு மெட்ராஸ் செல்லூர் முத்துவார் மாடு விநாயகம் காயா எம்ஆர் பிரதர்ஸ் மாடு மாடு வெற்றி பெற்றது.
அண்ணன் கேடிஆர் ஜல்லிக்கட்டுலயே மர பீரோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு கட்டில் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமோ டூ not ஓ மாடு வெற்றி பெற்றது. பாலிய மாடு மாட்டின் பேர் பாண்டி.
வேந்தமட்டி சேர்மன் விஜயகுமார் அப்பா இங்க மேடைக்கு வருவீங்களா? அப்ப
மேலமுறை எஸ் டி பிரகாஷ் சார்பாக கர்ப்பகரணி லட்சு ராமர் மாடு பாலிய மாடு மாட்டின் பேர் பாண்டி.
அண்ணே அண்ணே தள்ளி போய் பிரைஸ்ல தள்ளி போய்க்கங்க. ஒரு டைனிங் டேபிள்.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. சிவகங்கை
சேர்மன் விஜயகுமார் அவர்களுக்கு அண்ணன் கேடிஆர் அவர்கள் பொன்னாடைப்பட்டி போலாரம் சுட்டப்படுகின்றார்கள்.
மாட்டின் பேர் கொக்கி குமார்.
வர்ற மாட்டுக்கு ஒரு கட்லியா?
சிவகங்கை சீமை கட்டுக்குளம் நாடு எஸ் பி சந்திரமோகன் சார்பாக இடையப்பட்டி ஐயா மாடியா.
திருச்சி சிவாலய மேடைக்கு ஒரு கட்லியா, ஒரு கட்லியா?
சூப்பரா சூப்பரா சூப்பரா. அருமை அருமை.
திரு
மாடு வெற்றி பெற்றது.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்க, கட்டில் இல்ல, ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
காலி
திருச்சி சிவாலய மேடைக்கு வாங்கண்ணே.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள்.
வழங்கும் சார்பா அந்த மாடு சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மலைச்சாமி சவுண்டு தானே ஓவரா இருக்கு.
திருப்பம்புதூர் மலேசியா சேங்கை மாறன் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளாங்குளம் ஏ கே ரகு ஐயா மாடு மாடு வெற்றி பெற்றது.
வாங்கிக்கோங்க,
பப்புளு பாளையம் பாப்பா, பப்புளு பாளையம் மாடு மாடு வெற்றி பெற்றது.
பிரைஸ் வாங்கிக்கோங்க.
புதுக்கோட்டை புகழ் சேர்த்த தொழில சார்பாக வந்த மாடு கோயம்புத்தூர் செவலை குரூப்ஸ் இன்ஜினியர் பழனிவேல் மாடியா.
ஒரு கட்லியா, ஒரு கட்லில், ஒரு கட்டில்.
இன்ஜினியர் பழனிவேல் மாடு. புதுக்கோட்டை புகழ் சேர்த்த கணேஷ் கருப்பை அவர்கள் சார்பாக வந்த மாடு கோயம்புத்தூர் சவலை குரூப்ஸ் இன்ஜினியர் பழனிவேல் மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆளு மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள்யா வாங்கிக்க.
Manamadurai Balamurugan agencies Siva councillor மாடு. ஒரு ஆள் பிடி, கொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி விடக்கூடாது. சுத்துனா மூணு சுத்து, ஓடுச்சுன்னா இல்லை கொண்டு வரைக்கும் போகணும். மாடு நின்றுட்டா தலைவர் ஊரு.
Maadu ஆடுறது ஏப்பு வாங்கிக்கோங்க பிரைஸா.
மாடு வெட்டி விட்டது.
இந்த பை கொடுத்துருங்க, பிரைஸ் கொடுத்துருங்க.
மாடு வெட்டி விட்டது.
Dining table,
வெற்றி காலை சூப்பர். மாடு வெற்றி, அவர் வெற்றி.
ஒரு டைனிங் டேபிள்,
புல்லட் வர மாடு வெட்டி விட்டது. விட்டாய் தம்பி. அருமை அருமை அருமை.
ஒரு டைனிங் டேபிள்,
மாடு புரிமாடுவா சார்பாக அவனோட வைத்தியர் ராஜாங்கம் பிபி குரூப்ஸ் மாடு. என்னடா ஆச்சு?
ஒரு கட்டில், தொழிலதிபர் கேட், ஒரு டைனிங் டேபிள்,
மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டது. சேது பிரஸ் மாடு சூப்பர். விட்டாய் தம்பி, விட்டாங்க. மாடு வெட்டி விட்டது.
ஒரு டைனிங் டேபிள்.
சரி சரி, இருக்கு இருக்கு தான் பிடிக்கிறேன். குருவித்துறை மாடுபிடி வீரர் விஜய் சார்பாக
தம்பி கொஞ்சம் மாட்டுக்காரர் கொஞ்சம் தள்ளிங்க தம்பி, கொஞ்சம் ஓரமா போங்க.
மதகுபட்டி விவேக் ராயர் பிரஸ் எஸ் எம் கே வேணுமாடு. சரி சரி, அழகுராஜா ஆத்தி என்னடா இப்படி கோவா? மாடு வெட்டி விட்டுறது.
ஒரு கட்டில், தொழிலதிபர் கேடிஆர்,
கொப்பலாம்பட்டி சின்ன கருப்பு சாமி மாடு. மாடு வெட்டி விட்டுறது.
ஒரு ஒரு டைனிங் டேபிள்.
ஆதியாளர் அவர்களது காலை.
அண்ணா கம்மங்காடு ஐயப்பண்ணே கொஞ்சம் மெடிக்கல் டீமுக்கு தண்ணி கொண்டு போங்கண்ணே, காவல்துறைக்கு தண்ணி கொடுங்கண்ணே. புதுக்கோட்டை கம்மங்காடு ஐயப்பண்ணே கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க.
டை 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 நொறுக்குதா நொறுக்குதா நொறுக்குதா. மாடு வெட்டி விட்டுறது. அவர்களுக்கு வந்த மாடு புதுக்கோட்டை மூலம் மெய்வழிச்சாலை கோயில் கலப்பா. தம்பி தம்பி என்ன சாமி? இல்லப்பா கோச்சுக்கிறாங்க போங்க.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஒரு தண்ணி பாட்டில் என்ன கொண்டாந்து என்ன எல்லாருமே எனக்கு தான் இடைஞ்சல் பண்றீங்க.
வீரர்களே எச்சரிக்கை, மாடு ரிட்டர்ன்.
தம்பி நான் கெஞ்சி கடையில் வாங்கி வச்சிருக்கேன். இதை வச்சுதான் எனக்கு வண்டி ஓடுது. ஏன்டா இந்த கூத்து பண்றீங்க? நீங்களும் தண்ணி கொண்டாந்து தர மாட்டீங்க. நான் வச்சு நான் வாங்கி அந்த தண்ணி தூக்கிட்டு போறீங்க. தண்ணி எடுக்காங்க தம்பி.
கொஞ்சம் பின்னாடி தள்ளி போங்க
மாடு வெளியேத்துப்பா. Super super super. ஆளையா டை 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 நொறுக்குறா நொறுக்குறா நொறுக்க போகுதே. அட்டா மாடு வெட்டி விட்டு
அண்ணே. பரிசு அண்ணே,
நீ தான் சொல்லணும். ஆனூர் வட்ட கைநாடு கீழ பூங்குடி பூங்குடி மீனாட்சி சர்வ செர்ரி காலை செர்ரி காலை கீழ பூங்குடி மீனாட்சி சர்வா செர்ரி காலை.
ஒரு டைனிங் டேபிள்.
மாடு வெட்டி விட்டுரு. விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. மாடு பிடி மாடுவா. மாடு வெட்டி விட்டுரு. மாட்டின் பேர் பலூன் குட்டை.
அவங்க அவங்க நோடிக்கு எடுக்கிறா. மாடு சிறுசா இருந்தாலும் வரலாறு பெருசுதான். மாடு வெட்டி விட்டுரு.
தொழிலதிபர் கேடிஆர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
சூப்பர். ஆமடா கருவேந்த. வாடா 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 வாடா. கடல்ல இருப்பது முத்து, காலையை பிடிச்சா கெத்துறா. பிடிச்சுக்கிறா.
தொழிலதிபர் கேடிஆர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
டேய் டேய் டேய், அழகுடா அழகுடா.
தம்பி ஏறியாத.
Super super super. உள்ள போயிடுச்சுடா தம்பி. வெளியே வந்து பிடிங்க, வெளியே வந்து பிடிங்க. என்ன ஆச்சு? மாடு பின்னால போயிருச்சா? அடுத்த மாடு பரணி மாடியா?
தொழிலதிபர் கேடிஆர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா.
மாடு வெற்றி பெற்றது. டேய் குலோஸ்ரா, மாடு வெற்றி பெற்றது.
போற மாட்டுக்கு ஒரு Dining table. அந்த கருப்பு சட்டை கொடுத்துருங்க, கருப்பு சட்டைக்கு.
மாட்டை போய் கூட்டு வா. சக்கந்தி ஹரிணா காளை, சக்கந்தி ஹரிணா காளை பிடிச்சுக்க. ஒரே பிடி. சக்கந்தி ஹரிணா காளை இருங்கண்ணா. விட்றா தம்பி, அருமை அருமை.
தொழிலதிபர் கேடிஆர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா.
விட்றா தம்பி. மாடு பிடி மாடு.
தம்பி ஒரு டைனிங் டேபிள் வாங்கி தம்பி.
புதுக்குளம் அன்பு சார்பாக பிபி குளம் காசி மாடு.
சிறப்பு பரிசு இருக்கு, வாங்கிக்கலாம்.
மாட்டுக்கு பேர் வில்லங்க, எச்சரிக்கையா இருக்கு.
ஆமா, சிறந்த காளைக்கும் சிறந்த மாடுபிடி வீரருக்கும் டூ வீலர் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார் அண்ணன் கேடிஆர் சார்பாக டூ வீலர் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சூப்பர். டேய் டேய் டேய், ஏன் ஆத்தாடி ஆத்தா வில்லங்க தாண்டா, வில்லங்க தாண்டா. கொலோஸ்ரா கொலோஸ்ரா கொலோஸ்ரா. என் அம்மா வில்லங்கம்னு நல்ல பேர் வச்சிருக்காங்கடா. ஐயா தம்பி ஓடுறா ஓடுறா ஓடுறா. ஏ அப்பா சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா. களத்தை நொறுக்கி விட்டுருச்சு. அவங்க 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 அழகுடா அழகுடா அழகுடா. சூப்பர். விட்டுறாது. ஏ தம்பி வேற தொந்தரவு பண்ணாங்க, வேற தொந்தரவு பண்ணாங்க. அருமை அருமை அருமை. சூப்பர். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. தம்பி ரெண்டு பேருமே வெற்றி பெற்றாங்கப்பா. மாடு ஜெயிச்சிருச்சு, வீரன் வெற்றி பெற்றான். ரெண்டு பேத்துக்கு ஆளுக்கு ஒரு பரிசு கொடு. கேடிஆர் Jallikattu ல நியாயத்துக்கு தான் வேலை. தம்பி மாடு வெற்றி பெற்றது, வீரன் வெற்றி பெற்றாப்பா.
ஆளுக்கு ஒரு பிரைஸா கொடுக்கணும்.
ஆளுக்கு ஒரு பரிசு கொடுத்து விடுங்க. மாடு ஒண்ணும் குறைஞ்சது இல்ல, பிடியாருன்னு குறைஞ்சால் இல்ல.
நூத்தி பத்தொன்பது.
மதுரை மாவட்டம் விளாங்குடி முனியாண்டி கோயில் மாடு வீர தமிழச்சி ஆசிகா சார்பா வந்த மாடு.
ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி கயிறு கயிறு போடுப்பா.
அண்ணே டி ஷர்ட் மாத்திரியலாம் மாடுபிடி வீரர்கள். கமிட்டி பார்த்தாங்கன்னா டி ஷர்ட் புடிங்கிட்டு வெளியே நிமிஷம் பாத்துக்கங்க.
மதுரை மாவட்டம் விளாங்குடி முனியாண்டி கோயில் மாடு வீர தமிழச்சி ஆசிகா சார்பா வந்த மாடு. மாடு வெட்டி விட்டு.
ஒரு டைனிங் டேபிள்.
பிஎன்எஸ் சன் சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் வில்லியநல்லூர் மாட்டியார் மணி அவர்களது காலை மறை அழகன். அருமை அருமை. ஐயா ஐயாப்பா, அண்ணா அங்கனே முடிச்சுட்டு போக தெரிஞ்சு.
அடுத்த ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்,
மாடு வெற்றி. மாட்டின் பேர் சின்னவர். அஞ்சூர் நாடு கண்ணாயிருப்பு முத்துக்குமார் பிற சார்பாக ஐயனார்குளம் ராக்கம்மாள் கோயிலுக்கான மாட்டின் பேர் சின்னவர், கொலாசரா சின்னவர். மாடு புடி மாடு
டைனிங் டேபிள் வாங்கிக்கங்க.
தம்பி, மாடு புடி மாடு.
ஒரு ஒரு சேரை போட்டு விடுங்க அண்ணே, சேர் போட்டு விடுங்க, சேர் சேர் போட்டு
இன்ஜினியர் சபாபதி மாடு வருது. மாட்டின் பேர் சிட்டிசன், மாட்டின் பேர் சிட்டிசன்.
வர்ற மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
ஏடா சபாபதி எத்தனை மாடு தான் வச்சிருக்காரு? பிஆர் Jallikattu போறேன் Madurai Anna bus stand engineer Sabapathi Maria citizen.
dressing table,
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளியா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆறுமடா ஆறுமடா, அருமை அருமை அருமை. மாடு புடி மாடு, மாடு வெட்டி விட்டுறது.
டைனிங் டேபிள் வாங்கிக்கோங்க போய்.
எஸ்எம்ஆர் சூப்பர் மாடு. எங்க ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி, அங்க போய் பிடிக்காது.
சூப்பர்யா.
மாடு வெட்டி விட்டுறது, மாடு வெட்டி விட்டுறது.
ஏய் எங்கேயா போய் பிடிக்கிறேன், இங்க வாங்கிக்கோங்க.
ஹர்சன் பில்டர்ஸ் மாடு,
வர்ற மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்.
ஹர்சன் பில்டர்ஸ் மாடு.
இல்ல இல்ல போன மாட்டுக்கு, போன மாட்டுக்கு
அப்படியே மொட்டை தம்பி அப்படியே போயிடுவா, டீ சாப்பிட்டு வா.
ஒண்ணுதே.
விட்டுறாத விட்டுறாத தம்பி, விட்டுறாதீங்க.
அண்ணே இந்த வீரருக்கு சேர் கொடுத்து விடுங்க,
டாப் கியர் மாத்திட்டேன். மாடு பிடி மாடுவா.
சேர் கொடுத்து விடுங்க.
கபிலன் மாடு,
கடைசி பத்து மாடு இந்த பேச்சுக்கு
தென்னத்திரையன்பட்டி கபிலன் மாடு. புதுக்கோட்டை மாடு தென்னத்திரையன்பட்டி கபிலன் மாடியா. சரவணாத்
ஒரு டைனிங் டேபிள், டைனிங் டேபிள் சூப்பர்யா, அழகான பிடி, சூப்பர் பிடி,
விட்டுறாங்க தம்பி, தம்பி நல்லா பிடிச்சிருக்கீங்க, விட்டுறாங்க. விட்டு கிண்டுதுடா அந்த மாடு. ஏன் ஆத்தாடி ஆத்தா, நல்லபடி விட்டுறாங்க விட்டுறாங்க விட்டுறாங்க. அருமை அருமை அருமை.
சிரிச்சுக்கிட்டே பிடிக்கிறானையா,
மாடு பிடிமாடுறா வர நல்லபடி.
கொடுத்து விடுங்க. அருமையான முயற்சி.
சிவ சிவகங்கை சீமை கிருங்கா கோட்டை ஜே கே ஆர்மி பிரஸ் மாடு.
ஒரு கட்டில், ஒரு கட்டில்
மாட்டின் பேரும் ஐயனார்.
மிலிட்டரி அங்கிட்டு போயிருங்க. ஒரு கட்டில்.
பிடிச்சுக்கோ, ஒரு ஆள் பிடி மாடு. டை ஆத்தி என்னடா கோவம், ஆத்தி நல்லா படம் எடுக்குறா.
ஆத்தே
அந்த டவுசருக்கே அந்த மாடு பாயும்டா.
மிலிட்டரி.
எவ்வளவு பெரிய டவுசர்.
ஒரு டைனிங் டேபிள். ஏ விக்கி ஓடிடுறா, மாடு குத்தி போடும்.
சரி சரி, ஆறுமையா தூக்கி போட்டு முடிச்சு விட்டு போயிடுச்சா.
ஆத்தி சூப்பரா
மாடு வெட்டி விட்டுறது.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிங்க.
இப்ப வர்ற மாட்டு பேரும் மான் குட்டியா தம்பி.
டைனிங் டேபிள்,
எப்படி போகுதுன்னு பாப்போம். ஆமா, துள்ளி துள்ளி போகுது. மாடு வெட்டி விட்டுறது. மாடு மாட்டின் பேர் கருப்பு. அதை பிடிக்க துடிக்குது ஒரு குருப்பு. நோண்டி எடுத்துட்டு பருப்பு.
ஒரு டைனிங் டேபிள்.
மாடு வெட்டி விட்டுறது.
அண்ணன் கேடிஆர் வழங்கும் டைனிங் டேபிள்.
மோகன் சார்பாக மதுரை அழகர் கோயில் நாயக்கன்பட்டி ஆனந்த் மாடியா. மெரினா ஹோட்டல் மோகன் சார்பாக மதுரை Azhagar கோயில் நாயக்கன்பட்டி ஆனந்த மாடு.
ஒரு dining table, டைனிங் டேபிள்,
ஒரு ஆள் கட்டுறா கட்டுறான்னு கத்துறான் பாரு. மாட்டுக்காரர் ரொம்ப டென்ஷன் ஆகுறேன். பிரஷர் இருக்கும்னு நினைக்கிறேன். மாடு வெட்டி விடுறது.
டைனிங் டேபிள்.
அருமையா பிடிக்கிறப்ப மாடு புடி மாடு வந்துருச்சு. ஐயா அதெல்லாம் பாரு, அவனையெல்லாம் எக்ஸ்ரே எல்லாம் எடுக்க வேணாம் தம்பி. அப்படியே நேரடியா எலும்பு எங்க எங்க இருக்குன்னு எண்ணிடலாம். அவங்க ரெண்டு பேத்துக்கு எக்ஸ்ரே செலவு இல்ல. மேல ஏறா, மேல ஏறா. அது ரொம்ப எச்சரிக்கையா தானே இருக்காங்க.
நல்ல பள்ளி மாதிரில பண்றாங்க.
அவன் எட்டுக்கால பூச்சி மாதிரி மேல ஏறிட்டாங்க. ரெண்டு பேத்துக்கு எக்ஸ்ரே எடுக்கிற செலவு மிச்சம்டா. அதுல ஒரு பட்டக்ஸ் பெருசா இருக்க மாதிரி தூங்கிக்கிறார் வேற. ஐயோ மா ஆடு கருப்பு துணையுடன் மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு தங்கதுரை ராசு சார்பாக சூப்பர் சூப்பர் சூப்பர். சண்டாவ பாவியா நோடிக்கு எடுத்து பிடிச்சா, நோடிக்கு எடுத்து பிடிச்சா. சிங்கம்டா சிங்கம்டா, மாடு சிங்கம்டான்னு செல்லும்டா. மாடு வெட்டி விட்டுறது.
வாங்கிக்கங்க. கடைசி ஒரு மாடு இந்த பேச்சுக்கு ஒரு டைனிங் டேபிள்.
குண்டாஸ் மாடா அதுக்கு பேரு.
சூப்பர் மாடியா.
வாழை நல்லா தூக்கிட்டு போகுது.
ஆ இங்க வாங்க, இங்க.
கல்லம்பட்டி கேபிஎஸ் கருப்பையா
ஒரு டைனிங் டேபிள். அண்ணன் கேடிஆர் வழங்கும் Dining table.
கருப்பு. நாங்க அந்த ரீடிங் வச்சு சொல்றோம், வேற ஒண்ணும் இல்ல.
என்ன இருக்கிற ஆத்தி சூப்பர்யா.
என்னோட ஆயிரத்தி ஐநூறு பிடிச்சிருக்கேன். விட்றா தம்பி, விட்றா தம்பி,
தம்பி தம்பி ஒருத்தர் புடிச்சா ஒருத்தர் விட்டுருங்க தம்பி, டிஸ்டர்ப் பண்ண வேணாம்.
விட்டுட்டு ரெண்டு சுத்து, இன்னும் ஒரு சுத்து. மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு.
சிரிச்சுக்கிட்டே பிடிக்கிறானையா.
புதுக்குளம் அரசன் சேவை மகன் ஐயனா சார்பாக. ஆனா சரிப்பா சரிப்பா.
டைனிங் டேபிள்
மாட்டுக்கு பேரு எலும்பாமடா. எப்படிலாம் யோசிக்கிறாங்க. மாட்டின் பேர் M R black, M R black.
mister black.
தம்பி தம்பி, ஒரு பூச்சி பறந்துகிட்டு இருக்கு. அந்த பூச்சி முடிச்சு முடிச்சு பாக்குது, கொட்டி விட்டு போயிடாம. மாடு வெட்டி விடுறது சார்பாக பொருசுப்பட்டி கறிக்கடை விஜயகுமார் மாடியா.
இந்த பேஜ் கடைசி கடைசி ஒரு டைனிங் டேபிள்.
விஜயகுமார் அம்பலம் மாடு பிடிச்சுக்க. வாடா வாடா வாடா. நத்தம் சிறுகுடி தெய்வத்திரு வீரபாண்டியன் மகன் வீரராகவன் மாடு, ஊராட்சி மன்ற தலைவர் மாடு. அழகா அழகா விட்டுறாய் தம்பி. மாடு புடி மாடு.
அந்த அடுத்த பேஜ் வாங்க, அடுத்த பேஜ் உள்ள வாங்க.
பேச்சு
அண்ணன் கேடிஆர் தங்கராஜ் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த Jallikattu நிகழ்ச்சியினை.